GST மாற்றம் காரணமாக வெறும் 2 நாளில் பங்கு விலையே குலுங்கிவிட்டது. என்ன நடந்துச்சு? விரிவாக பார்ப்போம். இந்த வார வெள்ளிக்கிழமை ITC பங்கு விலை 2 சதவீதத்துக்கு மேல் வீழ்ச்சி கண்டது. ஏன் தெரியுமா? அரசு சிகரெட் மீதான GST கணக்கீட்டில் பெரிய மாற்றம் அறிவித்தது. முன்பு வேறு முறையில் வரி கணக்கிடப்பட்டு வந்தது. ஆனால் இப்போ டிரான்சாக்ஷன் வேல்யூ, அதாவது விற்பனை மதிப்பு அடிப்படையில் வரி வசூலிக்கப்படும் என்று அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் தாக்கம் உடனே பங்கு சந்தையில் தெரிந்தது. ITC பங்கு ஒரே நாளில் 2.37% வீழ்ச்சி கண்டு 406 ரூபாய் 5 பைசா வரை சரிந்தது. இது மே 28ஆம் தேதிக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய இன்ட்ராடே லாஸ். ஆனால் பிறகு சற்று மீண்டு 406 6- க்கு விற்பனையானது. அதே சமயம் Nifty 50 இண்டெக்ஸ் 0.21% உயர்ந்து இருந்தது. அதிசயமா என்னன்னா, வியாழக்கிழமை ITC பங்கு 4% உயர்ந்திருந்தது. ஆனா GST மாற்ற செய்தி வெளிவந்ததும் சந்தை பங்கு விலையை கடுமையாக தாக்கியது. இந்த GST மாற்றம்க்கும் மொத்த சிகரெட் துறைக்கும் பெரும் சவாலா இருக்கும் போலிருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த புதிய வரிமுறைக்கு பெரிய பாதிப்பா? கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அடுத்த பங்கு சந்தை அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Money control.